Welcome to Sheela ideas. இன்றைக்கி வீடியோவில் பொதுவாக ரோஸ் செடி இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். ரோஸ் செடி செடியோட கம்புவெல்லாம் வந்து காஞ்சிட்டே போகும். அதுவும் இந்த வெயில் டைமில் ரொம்ப அதிகமாக இந்த பிரச்சனை இருக்கும். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற ரோஸ் செடியில் இந்த மாதிரி கம்பு வந்து காஞ்சிட்டு போயிருக்கு அப்படின்னா, பொதுவாக நம்ம கண் கம்பு வந்து காஞ்சது அப்படின்னா அதை கட் பண்ணுவோம். அந்த கீழே எந்த இதில் வந்து பச்சை தன்மை இருக்குதோ அந்த இடத்துல வந்து கட் பண்ணி விடணும். ஏன்னா கீழ்ப்பகுதி காஞ்சி போகிறத நம்ம வந்து தவிர்க்கலாம். இந்த மாதிரி இப்போ ரோஸ் கம்பில் உங்களுக்கு காஞ்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விடுறது மேலோட்டமாக இல்லை, பச்சை தன்மை எது வரைக்கும் இருக்குதோ அதுக்கு கீழே வரைக்கும் நீங்கள் வந்து கட் பண்ணி விடுங்க. ஏன்னா அதுலேருந்து உங்களுக்கு புது தளிர் வந்து வரும். இந்த மாதிரி காஞ்ச கம்பு வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ண பிறகும் ஒரு சிலருக்கு வந்து அந்த கம்பு வந்து காஞ்சிட்டே போகும், புதுசாக அதில் தழைச்சி வராது. கட் பண்ணி விட்டுட்டோம் நல்லாவே வந்து காஞ்சி போகுது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு ரெமடி பார்க்கலாம். பாருங்கள், இது மஞ்சள் தூள். நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா செடிகளுக்கு அந்த கட் பண்ண இடத்துல நம்ம பூச போகிறோம், அது கொஞ்சம் ஒட்டி இருக்கணும். அதனால கொஞ்சம் தண்ணினால கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா குழப்பி அதுக்கு மேலே வந்து போட்டு விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு தெரியும், மஞ்சள் வந்து நல்லா கிருமி நாசினின்னு தெரியும். இது வந்து ரோஜாக்கு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இனிமேல் வாடி போகிறத வந்து தவிர்க்கலாம். ஏன்னா கீழே இருக்கிற கம்பு வந்து வாடி போகிறது. பொதுவாக ரோஜா வந்து கட்டிங்ஸ் வைக்கும்போது மேலே வந்து நம்ம மாட்டு சாணம் வந்து நம்ம பிடிச்சு வைப்போம். இல்லை அப்படிங்கிறவங்க மண் வந்து பிடிச்சு வைப்பாங்க. ஏன்னா அந்த கம்பு காஞ்சுது அப்படின்னா தளிர்க்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் போட்டு விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் கம்பு வந்து வாடுறது குறையும், புது தளிர் வந்து வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ணி விட்டால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. பொடி இல்லை அப்படிங்கிறவங்க நீம் ஆயில் இருந்தால் கூட அது மேலே வந்து லைட்டாக போட்டு விடலாம். அதுவும் கூட நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். Okay, thank.